ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க எல்லாரும் மீன் சுத்தம் பண்ணலாம். மீன் சுத்தம் பண்ணி சாப்பிட்லாம். பூரா ஜிலேபி கண்டை தான். ஜிலேபி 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 மீன். அது வந்து உங்கள் ஏரியாவில் என்ன மீன் சொல்லுவீங்க சொல்லுங்கள். ஜிலேபி, முள்ளு கண்டை, கடல் கண்டைங்க. வாங்க எங்கள் இதில். இங்கே வர என் மைனர் வேறு எங்கே அப்படிங்க. வாங்க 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 வாங்க, சுத்தம் பண்ணலாம். பாருங்கள் எப்படி சுத்தம் பண்ணுறேன்னு பாருங்கள். பக்கத்தில் வந்து அந்த சின்ன மீனை காமி. இந்த மீனுக்கு வந்து மீன் பொரிக்க போகிறோம். ஓய், நீ வேணாம்ப்பா.
அண்ணே, அந்த சாம்பார் இல்லையா? சாம்பார்.
வாங்க எல்லாரும் சுத்தம் பண்ணி சமைச்சு சாப்பிட்டு போகலாம்.
அது வளைய ஆடு விடுவோம்.
என்னப்பா
வளைய ஆடு ஆடுக்குதா?
இதை வந்து எங்கள் ஊரில் வந்து குரியாங்கண்டைங்குவோம்.
நம்ம ஆட்டுக்கு ஆடு ஆட்டுக்கு கொடுங்க ஆட்டுக்கு.
நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க?
நம்ம ஆட்டுக்குள்ள கொடுக்கலாம்
குரியாங்கண்டை, வெளிச்சி கண்டை அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? கமெண்டில் சொல்லுங்கள்.
ஏய், சாமான் அந்த கையில் அடி போடுப்பா.
இது கிளிருங்குவோம்.
எதுக்கு அவ்வளோ சாம்பார்?
நீங்கள் எப்படிங்கிறத பார்த்து சொல்லுங்கள்.
வெறும் குச்சியாக இருக்கு, சாம்பார் இல்லை. ஓய், ஆ கொடு.
பாருங்க,
எதுக்கு இதை போட்டு இது பண்ணவா, தேய்க்கவா? தேய்ச்சா போயிருமில்ல.
ஆ பண்ணாங்க.
அதுதான் இப்படி தான் சுத்தம் பண்ணணும்.
உள்ள வேணும் குச்சியா.
ம் மண்ணுப்பா.
அதான் உள்ள பூரா குச்சியா இருக்கு.
அதெல்லாம் சொல்லிடு.
தேய்க்கிட்டே குடல எடுத்துட்டு இதெல்லாம் பிக்காம எண்ணெய் சட்டில போட்டு எடுத்துக்கணும்.
ம் ம் ஏய், அந்த செலவு எடுக்கணும்ல.
ஆ இதா ரோட்டை போட்டு.
கிளம்பு எடுக்கணும்டா.
ஓகே, ரோட்டை மட்டும் ஒரு
நாங்கள் கடலில் போட்டு தேய்டா.
சட்டி கொடுங்க.
ஓய், ஆ நீ எதுக்கு தண்ணியை தூக்கிட்டு வச்சுட்டு அலையிற? மீன் உலசவா?
தண்ணிப்பா.
நான் போக மாட்டேங்க.
அதுக்கு என்ன விட்டு இங்கிட்டு வா, வா, சரி வா, அங்கிட்டு வா.
ம்.
தம்பியை பார்த்துக்க.
இதெல்லாம் வீடு எடுக்காதீங்க, நானே வெட்ட தெரியாம வெட்டிக்கிருக்கேன்.
ஆமாம்
பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. புதுசாக ட்ரைனிங் ஆகிறவங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கு.
போதுங்க.
ஆமாம்மா, நான் தேய்க்கிறேன். அது அரை பண்ணி நீங்க இதுல இருந்தது இல்ல
ஆ கல்லூரியில் இருக்காதா?
இருக்காது. அதனாலதான் எல்லாம் கெளுரு கெளுருங்கிறாங்களா?
ஆமாம், அது வேலை ஈஸி.
நாட்டுல இருந்தா எல்லாம் தீயா பறக்கும்.
ஆ
முன்னாடி வலைய போட்டிருக்கணும் கெளுரு வலையா.
ஆ
சும்மா இதை போட்டுட்டு நாங்க பாட்டு அடிக்க போயிட்டோம்.
போமா, முடியல இல்லையா?
ஏய், அடி வேணுமா?
கேமராமேன் ஆகிட்டோம்.
தள்ளி போயிடும்
ஏய்,
ஆளுகளோட காமி.
இது ஒன்று வேணுமே. ம்
கஷ்டம் அதனால தான்.
ஓனர்.
ஆ?
ஓனர்.
சரி போ, போனி போய் தண்ணி குடி போ.